Hi all, நம்ம இன்னைக்கு என்ன பார்க்க போகிறோன்னா, ஆல்ரெடி ப்ரீவியஸ் வீடியோவில் வந்து செயின் ஸ்டிச்சில் வந்து நம்ம டவுட்டு கிளியர் பண்ணோம். அதில் இன்னும் ஒரு ரெண்டு டவுட் இருக்குது, அது என்னன்னு நம்ம பார்த்துருவோம். ஓகேவா? இப்போ அதில் நம்ம என்ன பண்ணோம், டைரக்ஷன் வந்து ஸ்ட்ரெயிட் லைன் பார்த்தோம். ஓகேவா? நம்ம வந்து செயினில் வந்து ஸ்ட்ரெயிட் லைன் பார்த்தோம். இதே இது இந்த மாதிரி டைரக்ஷன்ஸ் மாறுறப்ப ஊசி பொசிஷன் வந்து எப்படி மாறும், டைரக்ஷன் மாறுறப்ப ஊசியோட பொசிஷன் எப்படி மாறும் அப்படின்னு தான் பார்க்க போகிறோம். இப்போ நம்ம நார்மலாக செயினுக்கு வந்து நம்ம இப்போ அந்த சைட்லேருந்து தானே வந்தோம் ஸ்ட்ரெயிட் லைனுக்கு, அதே மாதிரியே வந்து பாருங்கள். இப்போ இதில் வந்து நீடிலுக்கு பின்னாடி கூடி சுற்றுறோம். இப்போ அதில் ஒருத்தவங்க கேட்டிருந்தாங்க, நான் இப்படி கூடி சுற்றலாமான்னு கேட்டிருந்தாங்க. அதாவது நான் ரைட்டு லெஃப்ட்டு சொல்லியிருந்தேன். இப்போ ரைட், ஓகேவா, ரைட்டு லெஃப்ட்டு சொல்லுவேன். இதே இது லெஃப்ட் டு ரைட் அப்படின்னாலும் நமக்கு வரதான் செய்யும். ஓகேவா? செயின் வராமல் இருக்காது, நமக்கு லெஃப்ட் டு ரைட்னாலும் நமக்கு வரதான் செய்யும். ஸோ எனக்கு கம்ஃபர்டபுளாக இருக்கிறது ரைட் டு லெஃப்ட், எனக்கு இதுதான் ஈஸியாக இருக்குன்றனால நான் இந்த மெத்தட் சொல்லி கொடுத்தேன். உங்களுக்கு வந்து லெஃப்ட் டு ரைட்டு தான் வரும் அப்படின்னா நீங்கள் அதவே ஃபாலோ பண்ணிக்கலாம். ஓகேவா? எந்த டைரக்ஷனில் மாட்டினாலும் பரவாயில்ல, பட் கரெக்டாக மேலே நமக்கு வந்து செயின் அரேஞ்ச்மெண்ட் வந்து கரெக்டாக நமக்கு வந்து வரணும். ஓகேவா? இப்போ நான் நீடிலுக்கு பின்னாடி ரைட் டு லெஃப்ட்டு நான் சொல்லி கொடுத்தேன். இப்போ லெஃப்ட் டு ரைட்னாலும் நமக்கு செயின் உங்களுக்கு எந்த பக்கம் சுத்த வருதோ நீங்கள் அந்த பக்கம் வந்து ரொட்டேட் பண்ணிக்கலாம். ஓகேவா? இப்போ இந்த எட்ஜஸ் வரப்போ குட்டி லாக்கு பற்றி நான் ஷார்ட் வீடியோவில் ஒன்று போட்டிருப்பேன், அதை போய் பாருங்கள். இப்போ இங்கே பாருங்கள், இப்போ இந்த டைரக்ஷன், ஓகேவா? இப்போ இந்த டைரக்ஷன் வந்து உங்களுக்கு மாறுது. இதில் வந்து இதுலேயுமே நீங்கள் நீடிலுக்கு பின்னாலேருந்து ரைட் டு லெஃப்ட் கொண்டு வந்தாலும் வரதான் செய்யும். அதே மாதிரி முன்னாடி நீங்கள் நீடிலுக்கு அங்கிட்டு கூடி வந்தாலும் ரைட் டு லெஃப்ட்னாலும் வரும், லெஃப்ட் டு ரைட்னாலும் நமக்கு வந்து இந்த செயின் வந்து ப்ராப்பராக வரும். நான் வந்து எனக்கு எப்பயுமே ரைட் தான் கம்ஃபர்டபுளாக இருக்கும். உங்களுக்கு அதே மாதிரி உங்களுக்கு கை எந்த பக்கம் நமக்கு சுத்த வருதோ அந்த பக்கம் வந்து நீங்கள் வந்து சுற்றிக்கலாம். ஓகேவா? அது உங்களோட விஷ் தான். ஸோ எந்த பக்கம் சுற்றினாலும் செயின் வந்து வரதான் செய்யும். இப்போ அதே மாதிரி ஒரு நிமிஷம் வெயிட் பண்ணுங்கள், நான் இந்த பக்கம் கம்ப்ளீட் பண்ணிவிட்டு நான் காமிக்கிறேன். இப்போ அதே மாதிரி தான் இந்த சைடு இப்போ மேலே போகிறப்ப இந்த பக்கம் சுற்றி விட்டாலும் ஓகே தான், இல்லை எனக்கு இப்படி தான் வரும்னாலும் உங்களுக்கு எந்த பக்கம் மாட்டுதோ, த்ரெட்டு உங்களுக்கு கரெக்டாக கவர் ஆகுதோ, எந்த பக்கம் உங்களுக்கு ரைட் டு லெஃப்ட்னாலும் சரி லெஃப்ட் டு ரைட்னாலும் சரி, நீடிலுக்கு முன்னாடி வந்தாலும் சரி பின்னாடி கூடி வந்தாலும் சரி, எப்படினாலும் நமக்கு வந்து அந்த செயின் ஸ்டிச் கவர் ஆகும். தெரியுதா? இப்போ இந்த பக்கம் சுற்றினாலும் சரி இல்லை இப்படி கூடி சுற்றினாலும் சரி, அதே தான் இந்த சைடும்.
நீடிலுக்கு பின்னாடி இப்படி சுற்றினாலும் சரிதான், செயின் வருதா? அதே மாதிரி முன்னாடி கூடி சுற்றினாலும் பின்னாடி கூடி சுற்றினாலும் உங்களுக்கு செயின். ஆனால் எல்லாத்துக்குமே ஒரு ஒரு டிப்ஸ் தான் பண்ணணும், ரெண்டு ரெண்டு டிப்ஸ் வந்து பண்ணக்கூடாது. ஸோ இந்த மாதிரி தான் வந்து பண்ணணும். இதில் இது வந்து ஃபஸ்ட்டு டவுட்டு. இப்போ கொஞ்சம் கிளியர் ஆயிடுச்சா? எந்த பொசிஷன்னாலும் நீங்கள் பண்ணிக்கோங்க. பட் நான் ஃபாலோ பண்ணுறது ரைட் டு லெஃப்ட்டு தான் பண்ணுவேன். இல்லை உங்களுக்கு லெஃப்ட் டு ரைட்டு தான் வரும், இந்த மாதிரி லெஃப்ட் டு ரைட்டு தான் வரும்னாலும் செயின் வரதான் செய்யுது. ஓகேவா? அது வந்து உங்களோட இப்போ இந்த ஃபஸ்ட் டவுட் வந்து கிளியர் ஆகிடுச்சா? இப்போ செகண்ட் டவுட் என்ன அப்படின்னா, இப்போ நான் வந்து பிரிச்சுக்கிறேன். பிரித்து விட்டு இந்த இதை உள்ளே விட்டு எடுக்கிறீங்கங்க. எடுக்கிறப்ப நிறைய பேர்த்துக்கு இந்த நூல் வந்து விட்டு டக்குன்னு எடுக்கிறப்ப டக்குன்னு ஊசியிலேருந்து உங்களுக்கு வந்து கட் ஆகுது, ஊசியில் இந்த மாதிரி வந்து கட் ஆகுதுன்னு சொல்லியிருந்தீங்க. இன்னொருக்க சொல்கிறேன். அதாவது இந்த மாதிரி இப்படி எடுக்கிறப்ப நூல் வந்து திடீர்னு லூஸ் ஆகிடுது அப்படின்னா, ஒன்று ரொம்ப இங்கேயும் லூஸ் விடக்கூடாது, இங்கேயும் மேலேயும் லூஸ் விடக்கூடாது, கீழேயும் லூஸ் விடக்கூடாது, ரொம்பையும் மேலேயும் லூஸ் விடக்கூடாது. அது மாதிரி ரொம்ப டைட்டாகவும் இந்த மாதிரி டைட்டாகவும் பிடிக்கக்கூடாது, த்ரெட்டு கட் ஆகிடும். ஸோ நார்மலாக உங்களுக்கே தெரியும் நம்ம இது வந்து ஊசியிலேருந்து மிஸ் ஆகாதுன்ற அளவுக்கு அங்கே வந்து ப்ரெஷர் கொடுத்து வந்து பண்ணணும். ஓகேவா? இந்த மாதிரி தான் இருக்கணும். இப்போ எடுக்கிறப்ப உங்களுக்கு இந்த கார்னரில் இந்த ஹெட் பொசிஷனில் ஜூம் பண்ணி காமிக்கிறேன். இப்போ இந்த மாதிரி ஹெட் பொசிஷனில் மாட்டி டக்குன்னு இந்த மாதிரி கட் ஆகிடுச்சு அப்படின்னா லேசாக லிஃப்ட் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி மேலே ஏற்றிக்கோங்க. இப்போ உள்ளே குத்தி எடுக்கிறப்ப இந்த லேசாக இந்த மாதிரி கொஞ்சம் தூக்கி எடுங்க. இந்த இதெல்லாம் மாட்டாமல் இப்படி தூக்கி எடுத்தீங்க அப்படின்னா அந்த மாதிரி வெளியில் எடுக்கிறப்ப கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி மேலே ஏற்றி எடுத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஊசி வந்து த்ரெட்டு வந்து கரெக்டாக, ஏன்னா இந்த எட்ஜஸில் எடுக்கிறனால தான் டக்குன்னு வந்து வெளியேறுது. இதே நீங்கள் கொஞ்சம் இன்னும் தள்ளி எடுத்து ப்ராக்டிஸ் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து அந்த ஊசி வந்து ஓகேவா? இன்னொருக்கா சொல்கிறேன் பாருங்கள். இப்போ இந்த மாதிரி பிரிஞ்சு வர்றப்ப கட் ஆகுறப்ப மேலே வந்து இப்படி எட்ஜஸில் நம்ம எடுக்கிறதுனால தான் கட் ஆகுது. ஸோ இன்னும் கொஞ்சம் தள்ளி தெரியுதா இந்த கேப்பு? இந்த மாதிரி தூக்கி லிஃப்ட் பண்ணி எடுத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்கும், கொஞ்சம் நகட்டி. ஏன்னா கார்னரில் மாட்டுறதுனால தான் உங்களுக்கு வந்து அது கலந்துகிட்டே வருது த்ரெட்டு. ஸோ கொஞ்சம் இந்த மாதிரி தள்ளி வச்சு லிஃப்ட் பண்ணி ப்ராக்டிஸ் பண்ணிங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து வரும். ஸோ இப்போ வந்து டவுட் கிளியர் ஆச்சா? இப்போ இதில் வந்து ரெண்டு டவுட்டுமே கிளியர் ஆயிடுச்சு. இதுலேயும் உங்களுக்கு வேறு ஏதாச்சும் டவுட் இருந்துச்சு அப்படின்னா கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.